ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய ராசி பலன்கள் ரிசப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து எப்படி அதாவது கிரகங்கள் அன்னைக்கு வருஷம் பிறப்போது இல்லையா அன்னைக்கு கிரகங்களுடைய பொசிஷன் என்னன்னு பார்க்கலாம் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் ராகு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கார் இந்த வருஷம் வந்து நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறக்குது திதி வந்து பிறக்கக்கூடிய தி அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி கரணம் வந்து கவலோ க பணத்தில் பிறக்குது அதாவது நட்சத்திரத்தில் பிறக்குதுன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு கேது இருக்காருங்க மக நட்சத்திரத்தில் பிறக்குது இந்த மக நட்சத்திரம் வந்து கேதுவோடைய நட்சத்திரம் அந்த கேது வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குது ஐந்தாம் இடம்ங்கிறது லக்ஷ்மி கடாட்சமான ஸ்தானம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஸ்தானம் தான் ஐந்தாம் இடம் அதே மாதிரி ஏழாம் இடத்துல புதன் சுக்கரன் ரெண்டு பேரும் இருக்காங்க உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்குது பத்தாம் இடத்துல சனி பதினொன்றாம் ராகு இருக்கு இதுதான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் இல்லையா அந்த டைம்ல உங்கள் ராசி அமைப்புப்படி கிரகங்களுடைய நிலைகள் பொதுவாக இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குது பதினொன்றுல ராகுங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான அமைப்பு அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து ஏப்ரல் மாசத்துக்கு மேலே வந்து என்னென்னா குரு பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு வருவார் பொதுவாக ஜென்ம குரு நல்லது இல்லைன்னா கூட பதினொன்றாம் அதிபதி அவர் உங்களுடைய அஷ்டமும் அவரே தான் அதாவது எட்டுக்குடியவரும் அவரே தான் பதினொன்று குடியவரும் அவரே தான் ஆனா உங்களுக்கு பதினொன்று குடியவர் அவராக இருந்தாலுமே பதினொன்றில் ராகுவும் இருக்கு பிளஸ் வந்து குருவும் இருக்கு யாருக்காவது குரு திசையில ராகு புத்தி ராகு திசையில் குரு புத்தி இரு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய யோகம் அதாவது எல்லாத்துக்குமே யோகம் இருக்குது பர்டிகுலராக நான் சொன்ன திசா புத்தி அதாவது ராகு திசையில் குரு புத்தி குரு திசையில் ராகு புத்தி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டுருக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல் மூலியமாக தான் அதிர்ஷ்டம் வரும் அப்போது நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறது மட்டும்தான் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வேலை இந்த திசா புத்தி நடத்து நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பர்டிகுலராக இதை நான் சொல்கிறீங்க அதே பொதுவாக தொழில் ஸ்தானம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா பத்தாம் இடத்துல சனி வந்திருக்காரு கொஞ்சம் ஸ்லோவாக போனால் கூட எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படாது புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கலாமான்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து உங்களுக்கு தர்மகர்மாதிபதியாக இருக்கிறார் அப்போது பத்தாம் இடத்துல ஒரு ப ஆட்சி பெற்று இருக்கனால கண்டிப்பாக தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல வருமானமும் வரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணுங்க அதாவது பொது தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தொழில் தொடங்க ஏன்னா உங்களுக்கு ராகு வந்து பதினொன்றில் இருக்குது நல்ல அதிர்ஷ்டமான ஆண்டாக தான் இருக்கும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அதாவது உங்களுக்கு முன்னாடி ஒரு சீனியர் சீனியாரிட்டி இருந்தால் கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு அலிகேஷன் மூலிமா போயிட்டு திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குதுங்க அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இப்படித்தான் அப்படின்னு ஒரு வரையறை கிடையாது அது எப்படி வேணால் வரலாம் ஆனால் நீங்கள் உங்களோட எஃபர்ட்டை போட்டுட்டு உங்களோட செய்கை அதாவது உங்களுடைய செயலில் நீங்கள் கவனத்தோடு இருந்தாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு தன்னால் தேடி வரும் அது இல்லாமல் ஐந்தில் இருக்கக்கூடிய கேது வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதே மாதிரி நல்ல ஞானம் பெரிய பெரிய ஆள்களுடைய தொடர்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க அதாவது தொடர்பு அப்படின்னா திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும் அவங்களுடைய கைடு அதாவது ஒரு குருநாதராக இருந்தாங்க ஒரு கைடு கிடைக்கும் கிடைக்கும் அதே மாதிரி இறையருள் நிறைய உங்களுக்கு வரும் அதாவது இந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை எடுக்கலாமான்னு யோசிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தெய்வத் மூலிமா உங்களுக்கு ஏதோ ஒரு செய்திகள் வரும் உபாசனை எடுப்பீங்க ஒரு பெரிய குருமார சந்திப்பீங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் போகக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு யோகம் அதாவது பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு திடீர்னு வெளிநாடு யோகம்லாம் இருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக கிடைக்கும் பத்தில் சனி வந்திருக்காரு தொழில் மூலிமா உங்களுக்கு ஆதாயமும் இருக்கு அதே நேரத்தில் வேலை படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டைம்ல ட்ரை பண்ணுங்க அதிர்ஷ்டமாக இருக்கனால உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் ஏன்னா பதினொன்னில் ராகு இருக்கு இல்லையா அது தான் திடீர்னு அதிர்ஷ்டம் அதாவது உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஒருவரே இருக்கனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து திடீர் திடீர்னு வருங்க எதிர்பார்த்துருக்க மாட்டிங்க திடீர்னு ஒரு அமௌண்ட் வந்துடும் எப்படி வந்ததுன்னே தெரியாது அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஒன்று தான் இருக்குது மீது எல்லாமே ஆல்ரெடி பயிற்சியானது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி ராகுக்கு இதெல்லாம் பயிற்சி ஆகிடுச்சு அதே மாதிரி சனியும் பயிற்சி ஆகிடுச்சு குரு பயிற்சி மட்டுந்தான் ஏப்ரலுக்கு அப்புறம் வருது நீங்கள் தொழிலையும் உத்தியோகத்துலேயா இருந்தாலும் சரி வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி இந்த சனியும் செவ்வாயும் பத்தாம் இடத்துல சேரும்போது உங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கவனமாக இருக்கணும் அதுவும் அரச அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது நல்லது சனி செவ்வாய் கிரக சேர்க்கை நல்ல கிரக சேர்க்கை கிடையாது அந்த ஒரு மாதம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் இந்த சனியும் செவ்வாயும் சேரும்போது தொழிலில் ஏதாவது உங்களுக்கு இழுபறியோ இல்லை வேற ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்துரும் நஷ்டங்களை ஏற்படுத்தி அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வண்டி வாகனங்கள் இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து நாலாம் இடத்தை பார்க்குது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அப்போ வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வரதுக்குண்டான இருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால திடீர்னு வந்து விபத்து கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் அதே மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்டதுன்னா உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி ஆரம்பத்திலேயே முடிச்சிடுங்க ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு செலவு பண்ணுறதோடைய நீங்கள் முடிச்சுட்டா பெட்டராக இருக்கும் இந்த ஐநூறுவா செலவு பண்ணுமா நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஐ ஐயாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் போய் முடிஞ்சிடும் அதனால் கவனமாக இருந்து பண்ணுறது ரொம்ப நல்லது சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கணும் இப்போ குரு பன்னெண்டில் இருக்கனால உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக அது வந்து என்னென்னா செலவாகி போயிடும் அப்போது அதில் வந்து நீங்கள் பிளான் போட்டு வச்சுக்கணும் பொதுவாகவே ரிசவர் ராசி வந்து எப்போவுமே பிளான் தான் செலவு பண்ணுவாங்க அதே மாதிரி வெட்டியாக செலவு பண்ண மாட்டாங்க ஆடம்பரமாகவும் செலவு பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு கவலை அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பணம் மட்டும்தான் வேறு எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க க பணம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அந்த பணம் இல்லைன்னா மட்டும்தான் அவங்க கவலைப்படுவாங்க இடியே இடிஞ்சு விழுந்தாலும் அதை பார்த்து அப்படியே அதை எடுத்து நகர்த்தி வச்சுட்டு போகக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க அந்த டைம் கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணி போகக்கூடிய டைப்பாக நீங்கள் இருப்பீங்க ஸோ பணம் அப்படிங்கிறது நிறைய வரப்போகுது இந்த வருஷம் அதனால் நீங்கள் கவனமாக செயல்பட்டாலே போதுமானதுங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய் நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி பாராட்டு புகழ் அங்கீகாரம் நிறைய சான்சஸ் கிடைக்கும் நீங்கள் இன்னும் உங்களைய வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும் திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் மக்களால் பாராட்டக்கூடியது இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குங்க அதே மாதிரி அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்குது பொதுமக்கள் மக்களுடைய சப்போர்ட் வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாக அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமானது அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல சனிங்கும் போது உங்களுக்கு எப் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் நோட்டபுளான பர்சனாக மாறுவீங்க அப்போ ஒரு சின்ன தப்பு செஞ்சால் கூட அது பெரிய இஷ்யூவாயிடும் பத்தில் சனி இருக்க வரைக்கும் அதாவது சனிக்கு இன்னொரு பேரும் இருக்குது நீதிமான் அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும் அரசியலில் இருந்துட்டு சில விஷயங்களை நம்ம பண்ண முடியாது இருந்தாலும் ரொம்ப கவனம் நீங்க போகணும் அதே மாதிரி பெண்களை பொறுத்தவரைக்கும் பதினொன்னில் இருக்கக்கூடிய ராகு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு புதுசாக நீங்கள் வந்து புதுசாக வந்து இப்போ தொழில் தொடங்கணும் பெண்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க அதாவது பதினொன்னில் ராகு இருக்குது அதே மாதிரி ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து என்னென்னா ப பன்னெண்டில் இருக்க குரு வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கே வராரு அவர் பதினொன்றாம் அதிபதியாக இருந்தாலும் எட்டுக்கும் அவர் தான் அதிபதி அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் பேசக்கூடிய பழகக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும் இருக்கணும் எட்டுங்கிறது தேவையில்லாத அவமானங்களை தேடி தந்துடும் தேவையில்லாத சிக்கல்களில் தே தேடி தந்துடுங்க அதனால் அதுவும் குரு அப்படிங்கும்போது நீங்கள் கரெக்டாக குருன்னு என்ன டீச்சருங்க டீச்சர் நம்மக்கிட்ட என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க அடிப்பாங்க எப்போது தப்பு செஞ்சால் அடிப்பாங்க சும்மா இருக்கும்போது அடிக்க மாட்டாங்க அதே மாதிரி கரெக்டாக சொல்லி கொடுப்பாங்க அப்போது நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே டீச்சராக மாறிக்கணும் நம்ம செய்கிறது தப்பாக ரைட்டாக அப்படிங்கிறத ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்து உங்களோட செயல்கள் எல்லாமே செய்யுங்க கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும் ஏன்னா உங்களுக்கு அது தெரியுது இது எது ரைட்டு எது தப்பு அப்படிங்கிறது ஸோ இந்த ஒரு விஷயத்தில் பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தே படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பு ஸ்தானத்தை சனி பார்த்துட்டு இருக்காரு குழந்தைங்க படிப்பில் வந்து நிறைய தடை இருக்குது அது வந்து என்னென்னா பொதுவாகவே வந்து நாலாம் இடத்த சனி பார்த்துச்சு அப்படின்னா படிக்கக்கூடியதில் ட்ராபேக் ஆகும் அதுவும் இந்த காலத்தில் ஃபோன் மூலியமாக தான் எல்லாமே அவங்களுக்கு ஹோம்ஒர்க்கே ஃபோனில் தான் வருது அதனால் பேரண்ட்ஸ் நீங்கள் என்ன நினச்சிட்ருப்பீங்கன்னா குழந்தைங்க ஃபோனில் தான் இப்போ அது படிச்சுட்ருக்காங்கன்னு நினைப்பீங்க அவங்க வேறு இன்ஸ்டா பக்கம் போகலாம் வேறு ஏதாவது போகலாம் அதனால் அவங்க என்னென்ன ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பே பேரண்ட் கண்ட்ரோலில் தான் மொபைல் இருக்கணும் அதை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது சில பேர்த்துக்கு காதல் உணர்வை தூண்டி விடுவார் ஐந்தாம் இடம் வந்து காதல் ஸோ காதல் உணர்வை தூண்டி விடுவார் பெண்களாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி அதாவது ஆண் குழந்தைங்களுக்குமே நான் சொல்றேன் அதாவது குழந்தைங்க அப்படின்னா எது வரைக்கும்னா பிளஸ் டூ வரைக்கும் காலேஜ் படிக்கிற வரைக்கும் அவங்க தனியாக ஏர்னிங்ஸ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு குழந்தைகள் தான் அதனால கண்டிப்பாக கவனம் செலுத்தணும் தேவையில்லாத காதல் வலையில் போய் சிக்கி மாட்டிடாமல் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பெற்றோர்களுடைய கடமை அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு வந்து குருபலன் வரப்போது ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் வந்து திருமணம் திருமணமாகிறதுக்கு ஒரு சிலருக்கு திடீர் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் நல்லா பதினொன்றில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து திடீர்னு அதிர்ஷ்டம் நல்ல பணச்சேர்க்கை சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு பொதுவாகவே ரிஷப ராசிக்கு நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை இந்திரபகவான் வழிபாடும் ராகு காலத்தில் துர்கை வழிபாடும் பண்ணுங்கள் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் திடீர்னு பொருளாதார உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக அமையறதுக்கு உங்களோட சேர்ந்து இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்